நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நான்கு பல் தலையீத்து சினை மாடுங்க. தற்போதைக்கு சினைன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. அதிகபட்சமாக கன்று போடுறதுக்கு ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாளுக்கு உள்ளேயே வந்து கன்று போட்டுருங்க. தலையீத்து மாடு தாங்க. வாங்கிட்டாலும் அதிகப்படியான ஈத்து வச்சு கறந்துக்கலாங்க. நல்ல ஒரு அருமையான மாடுங்க. தலையீத்துலேயே வந்து ஒரு பதிமூணு லிட்டர் கறவை வரைக்கும் எதிர்பார்க்கலான்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. இன்னுமே நல்லா மடி எடுக்குங்க. நல்ல ஒரு காம்பு அமைப்புங்க. காம்பு பாருங்கள், நல்லா தனித்தனியாக சீராக இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் ஹேண்டில் பண்ணலாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. யார் வேணாலும் மாடோட மடியில் கை வைக்கலாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. தலையீத்து மாடாக இருந்தாலும் குணமாக இருக்குதுங்க. நாலு பல் மாடு தாங்க. கன்று போடுறதுக்கு பத்துலேருந்து ஒரு பதினைந்து நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. நாமக்கல் மாவட்டத்திலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நாமக்கல் மாவட்டம் அணியாபுரங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவிலே கொடுத்துருக்குறேங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரத்து ஐநூறுரூவா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. பட் ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணி பேசுங்க, அனுசரித்து கொடுக்கலாமே தெரிவிச்சுக்கிறாங்க. அருகில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நீங்கள் நேரில் கூட போய் பார்த்து உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாங்க. நான்கு பல் தலையீத்து மாடுங்க. தலையீத்தில் ஒரு பதிமூணு லிட்டர் கறவை வரைக்கும் எதிர்பார்க்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. சுழி சுத்தமான மாடுங்க. நாமக்கல் மாவட்டம் அணியாபுரங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து நாற்பத்தி ஏழாயிரத்து ஐநூறுரூவா சொல்லியிருந்தாலும் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மற்றும் உடைய பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.